வணக்கம் அன்புள்ளங்களே, உங்கள் அனைவரையும் நமது Knowledge Share சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களை ஊக்கப்படுத்துவதற்கு மிக்க நன்றி. மற்றும் நமது வீடியோவை பார்க்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. மேலும் நம் வீடியோவை பார்க்கும் பார்வையாளர் அனைவரும் எங்களை ஊக்குவிக்க சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தலைப்பு, ஜோதிடம் மனித வாழ்க்கையில் எப்படி செயல்படுகிறது மற்றும் அதன் அறிவியல் உண்மைகளை நாம் ஆராய்வோம். இந்த தலைப்பின் மூலமா ஜோதிடத்தின் அறிவியல் சார்ந்த உண்மைகள் என்ன, அது நம்மை உண்மையில் பாதிக்கிறதா அல்லது இது வெறும் நம்பிக்கையா என்பதை இந்த வீடியோவில் நாம் கண்டறிய முயற்சிப்போம். இந்த வீடியோவின் முழுமையான தகவல்களுக்கு அடுத்தடுத்து வரும் பாகங்களையும் பார்க்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஜோதிடம் உங்கள் வாழ்க்கையை தீர்மானிக்கிறதா அல்லது ஜோதிடத்தில் உள்ள உங்கள் ராசி கிரகங்கள் உங்கள் வாழ்க்கையை நிர்ணயிக்குமா? பொதுவாக ஜோதிட கணிப்புகள் பலரின் வாழ்க்கையில் காதல், பணம், ஆரோக்கியம், தொழில், மனநிலை போன்ற அம்சங்களை தீர்மானிக்கிறது என நம்பப்படுகிறது. பொதுவா ஜோதிடத்தை பத்தி ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு விதமான நம்பிக்கை இருக்கும். இந்த ஜோதிடத்தை முழுமையா நம்புறவங்க என்ன யோசிப்பாங்க? கிரகங்கள் நம்முடைய வாழ்க்கையை ஆளுமா, இல்லை இந்த கிரகத்தால தான் நமக்கு எல்லா விதமான சக்தியும் கிடைக்குதா அப்படின்றத பத்தி யோசிப்பாங்க. அதாவது நம்முடைய வாழ்க்கையை ஆளும் சக்தியாக கிரகங்கள் இருக்கலாம் என எண்ணுபவர்கள் இருக்கலாம். இந்த ஜோதிடத்தை சந்தேகத்தோட பார்க்குறவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னா, இது புதிய சூழ்நிலைக்கு ஏற்ப மாறக்கூடியது அப்படின்னு கூட அவங்க நினைப்பாங்க. ஒரு சிலர் இப்படியும் இல்லாமல் அப்படி இல்லாமல், அதாவது பேலன்ஸ்டு திங்கர்ஸ், இவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னா, ஜோதிடத்தை பற்றி மனித மனநிலையை, மன அழுத்தத்தை கட்டுப்படுத்த உதவும் இது ஒரு உளவியல் கருவியா கூட இருக்கலாம் அப்படின்னு நினைப்பாங்க. அறிவியல் தரப்பில் ஜோதிடத்தின் தாக்கம்.
கிரகங்கள் உங்கள் வாழ்க்கையை செயல்படுத்துமா அப்படின்ற கேள்விக்கு அறிவியல்ல நேரடியான ஆதாரம் இல்லை. ஆனால் சில புள்ளி விவரங்கள் மற்றும் உளவியல் விளக்கங்கள் உள்ளன. அதில் முதல்ல பார்னம் எஃபெக்ட், பார்னம் விளைவுன்னு சொல்றாங்க. பரந்த மற்றும் பொதுவான தகவல்களை அனுபவங்களுக்கு பொருந்தும் விதமாக புரிந்து கொள்வது அப்படின்னு சொல்றாங்க இந்த பார்னம் எஃபெக்டை. இதுக்கு எடுத்துக்காட்டா ஒரு ராசி பலன்ல நம்ம பார்க்குறோம். இந்த மாதம் உங்களோட தொழில் சவால்களாக இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க என்றால் அதை பலரும் என்ன நினைப்போம், நம்ம இது நமக்கு தான் சொல்றாங்க அப்படின்னு நம்ம எல்லாருமே நினைப்போம். இதை பார்னம் எஃபெக்ட்னு சொல்றாங்க. இதே பிளேஸ்போ எஃபெக்ட், உணர்வு தாக்கம் அப்படின்னு என்ன சொல்றாங்க? ஒருவர் நம்பும் விஷயம் அவர்களுடைய செயல்பாட்டை பாதிக்கலாம்னு சொல்றாங்க. அதாவது ஒருத்தர் முழுமையா ஒரு விஷயத்தை நம்புறாங்க அப்படின்னா அதுவே அவங்களுடைய செயல்பாட்டையும் பாதிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதற்கு உதாரணமா, நல்ல நேரத்தில் தொழில் தொடங்கி வெற்றி கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படின்னா முழுமையா நம்புறவங்களுக்கு அப்ப அவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா அவங்களுடைய ஒவ்வொரு செயல்களையும் அதிக கவனத்துடன் செயல்படுவாங்க இந்த பிளேஸ்போ எஃபெக்ட் மூலயமா. இதுதான் அந்த உணர்வோட தாக்கம் அப்படின்னு சொல்றாங்க. அதுதான் பிளேஸ்போ எஃபெக்ட்ன்றாங்க. இதே சீசனல் பர்த் எஃபெக்ட், பிறப்பு காலம் மற்றும் தன்மைகள் அப்படின்னு சொல்றாங்க. இது என்னன்னா, இதை ஆய்வுகளின் அடிப்படையில பிறப்பு காலம் மற்றும் மனநிலை தொடர்புடையதாக இருக்கலாம் இது அப்படின்னு சொல்றாங்க. இதற்கு என்ன அதாவது எடுத்துக்காட்டு சொல்றாங்க அப்படின்னா, குளிர்காலத்தில் பிறந்தவர்கள் சீசனல் அஃபெக்டிவ் டிசார்டர் இதனால பாதிக்கப்படலாம் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்ததா ஆன்மீகம் இத மற்றும் ஜோதிட கோணத்துல பார்க்கலாம். ஜோதிடம் ஒரு பூரண உண்மையா அல்லது சோதனை செய்யும் விஷயமா? இதற்கான ஆன்மீக நம்பிக்கைகள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பலருக்கு ஜோதிடம் எப்படி இருக்கும்னு நினைக்கிறாங்க, அவங்களுக்கு மன அமைதியை கொடுக்குது, அவங்களுக்கு அது வழிகாட்டியா இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஆன்மீக நம்பிக்கைகள் இருக்கிறவங்க. கிரகங்கள், கர்மா, விதி இதை பற்றிலாம் குறிக்கலாம் அப்படின்னு நம்பப்படுது இந்த ஆன்மீக நம்பிக்கைகள் இருக்கிறவங்களுக்கு. பல ஆன்மீக நூல்கள் சூரியன், சந்திரன், கிரகங்கள் மனித மனதையும் உடலையும் பாதிக்கலாம் என இந்த ஆன்மீக நம்பிக்கைகளை சொல்றாங்க.
பிரபலமான ஆதாரங்கள் இதற்கு நவகிரகங்கள் அப்படின்னா என்ன? மனித உடல் உறுப்பு தொடர்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க வேதிக் அஸ்ட்ராலஜி. மனிதர்களின் குணநலன்கள், கிரக இயக்கம், தசாஸ் அதாவது தசா புத்தி வழியாக வாழ்க்கை மாற்றம், இதெல்லாம் பிரபலமான ஆதாரங்களா சொல்றாங்க ஜோதிடத்துக்கு. கிரகங்களின் சக்தி, நட்சத்திர அடிப்படையில் வாழ்க்கை தாக்கம், இப்படியெல்லாம் இருக்கலாம்னு சொல்லி சொல்றாங்க. இந்த ஜோதிடத்தை பத்தி நாம மிக ஆழமா பார்க்க போறோம். அதனால எப்படி இது முதல்ல ஸ்டார்ட் ஆச்சு, பண்டைய காலத்துல இருந்து பார்க்கலாம். இந்த ஜோதிடத்தை பல பேர் இருக்காங்க. முதலாவதா நம்ம பாபிலோனியர்கள் 2000 BCE. அவங்க என்ன பண்ணாங்க? நட்சத்திரங்களின் நகர்வுகளை பதிவு செய்தனர். அவற்றை வாழ்க்கை கணிப்புக்கு பயன்படுத்தவில்லை. அதாவது நட்சத்திர நகர்வுகளை பதிவு செய்தாங்க, ஆனா அவங்க அந்த பதிவை வாழ்க்கை கணிப்புக்கு பயன்படுத்தலை. அதே மாதிரி ஜோதாக் சயின்ஸ் என்ற முறையில் 12 ராசிகளை முதலில் அறிமுகப்படுத்தியது பாபிலோனியர்கள்னு சொல்றாங்க. அடுத்ததா எகிப்தியர்கள், இவங்க 1500 BCE. பிரமிடுகள் விண்மீன்களின் இடையமைப்பு தொடர்புடையது அப்படின்னு சொல்றாங்க. வானியல் கணிப்புகள் அதாவது அஸ்ட்ரானமிக்கல் கால்குலேஷன்ஸ் மூலம் நாள்காட்டிகள் உருவாக்கப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க எகிப்தியர்களை. அவங்க எல்லாமே சொல்றாங்க இப்படி. சோலார் கேலண்டர் அதாவது சூர்யா கால்குலேஷன் சொல்றாங்க. இந்த சோலார் கால்குலேஷன் உருவாக்கம் இது பிற்காலத்துல மேயன் மற்றும் கிரேக்கர்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தியது அப்படின்னு சொல்றாங்க. இதற்கு அடுத்ததா கிரேக்கர்கள் பத்தி பார்க்க போறோம். கிரேக்கர்கள் 300 BCE, அதாவது கிளாடியஸ் டொலோமி டெட்ரா பைப்லோஸ் நூலில் ஜோதிட கோட்பாடுகளை எழுதினார் அவர். மனிதர்களின் குணநலன், கிரக இயக்கம், அதாவது தசா புத்தி, தசாஸ், இதன் அடிப்படையில் வாழ்க்கையோட கணிப்பை அவர் எழுதியிருக்காரு. கிரேக்கர்கள் ஜோதிடத்தை கணித முறையில் அதாவது மேத்தமேட்டிக் அஸ்ட்ராலஜியில ஆய்வு செய்தாங்க அப்படின்னு சொல்றாங்க. அடுத்ததா வேத ஜோதிடம் மற்றும் கர்மாவை பத்தி பார்க்க போறோம். இதுல முதலாவதா இந்திய வேத ஜோதிடம் அதாவது வேதிக் அஸ்ட்ராலஜியை பத்தி பார்க்க போறோம். இதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, கிரகங்கள் மனிதர்களின் கர்மா மற்றும் வாழ்க்கை நிகழ்வுகளுடன் தொடர்புடையவை அப்படின்னு சொல்றாங்க. அடுத்ததா கிரகங்கள் பூர்வ ஜென்ம கர்ம பலன் அதாவது பாஸ்ட் லைஃப் கர்மா அடிப்படையில செயல்படுது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்ததா தசாபுத்தி யோகங்கள், கிரக பயிற்சிகள் இது எல்லாமே முக்கிய பங்காற்றுகின்றன இந்த வேதிக் அஸ்ட்ராலஜியில் அப்படின்னு சொல்றாங்க. இதற்கு அடுத்ததா பிரிஹத் பாரசாரா ஹோரசாஸ்திரா, இதை எழுதியவர் யார் இந்த ஜோதிடத்தை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகா ரிஷி பராசரர் அப்படின்றவர் தான் எழுதியிருக்காரு. இது எதன் அடிப்படையில் இருக்குன்னா 12 ராசிகள், 9 கிரகங்கள், 27 நட்சத்திரங்கள் வாழ்க்கை எப்படி பாதிக்கின்றன என்பதை குறிப்பிடும் நூலா இதை மகாரிஷி பராசரர் எழுதியிருக்காரு. இது கர்மாவின் பலன்கள் பிரசன்ன ஜோதிடம், அதாவது ஹோராரி அஸ்ட்ராலஜின்னு சொல்றாங்க. பிறப்பு ஜாதகம், நட்டால் சார்ட் மூலமா இதை கணிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இதற்கு அடுத்ததா தமிழர் கணித ஜோதிடம், திருக்கணித பஞ்சாங்கம். இதுல என்ன சொல்றாங்க? இது நம்மளுடைய பாரம்பரியம், தமிழர் கணித ஜோதிடம், திருக்கணித பஞ்சாங்கம். இதுல சூரியன், சந்திரன், நவகிரகங்களின் இயக்கம் அடிப்படையில் வாரதிதி, நட்சத்திரம், யோகங்கள், கரணம் கணிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்ததா தமிழர் ஜோதிடம் எதன் அடிப்படையில் இருக்கு அப்படின்னா நுண்ணிய கணித முறைகளை பயன்படுத்தி நிகழ்வுகளை கணிக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. இந்த திருக்கணித பஞ்சாங்கம் கால அளவை நுண்ணிய முறையில் கணிக்கும், இது வந்து நம்ம தமிழனோட சிறப்பான சாதனைன்னு சொல்றாங்க. இது வரைக்கும் இந்த வீடியோல நம்ம பார்த்தது எப்படி அப்படின்னா, ஆதிகாலம் தொட்டு இன்றைக்கு வரைக்கும் இந்த ஜோதிடம் எப்படி நம்மை தாக்கம் செய்கிறது, அதாவது எப்படி நம்முடைய வாழ்க்கையில் ஒரு அங்கமாக இருக்கிறது அப்படின்றது ஒவ்வொன்றா நம்ம பார்த்துருக்கோம். அதாவது கிரேக்கர்கள் அவங்க என்ன பண்ணாங்க, அவங்க எப்படி யூஸ் பண்ணாங்க, எகிப்தியர்கள் எப்படி இதை கையாண்டாங்க, பாபிலோனியர்கள் எப்படி கையாண்டாங்க, இது எல்லாத்தையும் நம்ம வந்து ஒவ்வொரு இதுவாக பார்த்தோம். அடுத்து வேதிக் அஸ்ட்ராலஜி அண்ட் கர்மா, அதாவது வேத ஜோதிடத்தை பற்றி பார்த்தோம். அதில் வந்து இந்திய வேத ஜோதிடம், பராசரர், அதாவது பிருஹத் பாரசார ஹோர சாஸ்திரத்தை பற்றி பார்த்தோம். அவங்க அதில் அவங்களோட இதில் என்ன சொன்னாங்க. அடுத்ததாக கடைசியாக தமிழர் கணித ஜோதிடம், திருக்கணித பஞ்சாங்கத்தை பற்றி பார்த்தோம். இதற்கப்புறமா இந்த திருக்கணித பஞ்சாங்கம் மற்றும் அறிவியல் அடிப்படையில் தமிழர் காலனி முறை, அதாவது காலத்தை கணிக்கும் நிர்ணயிக்கும் முறை எப்படின்றத மிக விரிவாக நாம் அடுத்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
அதற்கு அடுத்ததா நவகிரக கோட்பாடு, கிரகங்களின் தாக்கம், அதாவது அதனோட அறிவியல் விளக்கமும் ஆன்மீக விளக்கத்தை பற்றியும் அடுத்ததாக பார்க்க போகிறோம். அதில் எப்படி பார்க்க போகிறோம்னா ஒவ்வொன்றத்தை பற்றியும் சூரியன், சந்திரன், இப்படி 9 கோள்களோட ஒவ்வொரு பண்புகளை பற்றியும் அது நம்மளோட உடல் நலத்தில் எப்படி அது தாக்கத்தை ஏற்படுத்துது, அதுக்கப்புறமா அதோட அறிவியல் ஆதாரம் என்ன, இப்படி அதுக்கப்புறம் அதோட ஆன்மீக ரீதியாக நமக்கு எப்படி தொடர்புடையதாக இருக்குது, இப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம் அடுத்தடுத்த பாகத்தில். அடுத்தது அறிவியலும் ஜோதிடமும் உண்மையா அல்லது மாயையா அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். அடுத்ததாக நாசா அஸ்ட்ராலஜி இதனோட உண்மையை பற்றியும் வெஸ் தவறான தகவல்கள் பற்றியும் பார்க்க போகிறோம். அதற்கு அடுத்ததாக பிளேஸ்போ எஃபெக்ட் வெஸ் அஸ்ட்ராலஜி, அதாவது மனவியல் விளக்கத்தை பற்றி பார்க்க போகிறோம். அதற்கடுத்து ஜோதிடத்தின் எதிர்காலம் எப்படி இருக்கும், அதாவது ஏஐ அறிவியல் இணைப்பு எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். அதனால் அடுத்தடுத்து வரும் பாகங்களையும் பார்க்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா அந்த பாகங்கள் எல்லாத்துலேயுமே மிக விரிவாக இந்த ஜோதிடத்தை பற்றியான பார்வை வந்து இருக்க போது அதை எந்த அளவுக்கு விளக்கமாக நம்மளால் சொல்ல முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம சொல்ல போகிறோம். அன்புள்ளங்களே, உண்மையில் கிரகங்கள் நம்மை பாதிக்கிறதா அல்லது நம்முடைய நம்பிக்கையே நம்மை வடிவமைக்கிறதா? நவீன அறிவியல் மற்றும் ஜோதிடம் இது ஒன்று சேர முடியுமா? இது உண்மையா அல்லது வெறும் நம்பிக்கையா? இப்படி பல கேள்விகளை முன்னோக்கி நாம் அடுத்தடுத்த வீடியோவில் போக போகிறோம். இந்த வீடியோ ஜோதிடத்தின் அறிவியல் மற்றும் உண்மைகளை குறித்து அடுத்தடுத்து வர வீடியோக்களும் சரி முழுமையான அலசலை அலச போகிறோம் நம்ம. அதாவது இந்த வீடியோ அடுத்தடுத்து வர வீடியோவும் இந்த ஜோதிடத்தை பற்றின தகவல்களோட ஒரு வழிகாட்டியாக இருக்குன்றத முழுமையாக நாங்கள் நம்புகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.